அய்யா உண்டு தினப்போதிப்பு. ஐயாவின் முன் நாம் நிற்பதாக எண்ணிக்கொண்டு மனதை தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஆண்கள் 8 உறுப்புகள் பூமியில் படும்படி விழுந்து அஷ்டாங்க வணக்கமும், பெண்கள் 5 உறுப்புகள் பூமியில் படும்படி விழுந்து பஞ்சாங்க வணக்கமும் செய்ய வேண்டும். பிறகு சற்று குனிந்து 5 முறை வாயில் அடித்து கொள்ளவும். ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும் என்று கூறி 5 முறை வாயில் அடித்து கொள்ளவும். பிறகு நேராக நிமிர்ந்து நின்று வைகுண்டரை நினைத்து சொல்ல வேண்டிய வணக்கங்கள். இவற்றை ஒரு முறை கூறினால் போதுமானது. ஐயா பொறுக்கணும், ஐயா மாப்பு தந்து ஐயா வைத்து ரட்சித்து கொள்ளணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்றுக்கொன்று நிரப்பாக இருக்கணும், ஐயா நல்ல புத்தி தரணும், ஐயா அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்து ரட்சித்து கொள்ளணும், ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்து ரட்சித்து கொள்ளணும். இந்த தினப்போதிப்பை தங்கள் வீடுகளிலோ தாங்களோ காலையிலும் மாலையிலும் சொல்லிக்கொள்ளலாம். தினந்தோறும் இந்த போதிப்பை வீட்டில் சொல்லிக்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை தொடங்கினால் குடும்பத்தில் சகல விதமான பாக்கியங்களும் பெற்று வறுமை நீங்கி நீடூடி வாழ்வார். ஐயா.